இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள அதிக வரி விதிப்பால் கரூரில் உள்ள உற்பத்தி நிறுவனங்கள் பாதிப்புக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக ஏற்றுமதியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கரூரில் செயல்பட்டு வரும் இருநூறுக்கும் மேற்பட்ட உற்பத்தி நிறுவனங்களில் இருந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் இந்திய இறக்குமதி பொருட்களுக்கான வரியை பத்திலிருந்து இருபத்தி ஆறு சதவீதமாக அமெரிக்கா உயர்த்தியுள்ளது. இதனால் பெரும் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் என ஏற்றுமதியாளர் வேதனை தெரிவித்துள்ளார். வரியை குறைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ஏற்றுமதியாளர்களின் கோரிக்கையாக உள்ளது.
இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து நம்ம டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டுக்கு இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக நமக்கு ஒரு ஒரு பெரிய பாதிப்படையக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழில், அதாவது ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் மட்டும் கிடையாது, அப்பேரல்ஸு, கார்மெண்ட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேட்டகரியில் வர்றப்போ கண்டிப்பாக நம்முடைய ஏற்றுமதி கண்டிப்பாக பாதிக்கும். இதனுடைய நம்முடைய மத்திய அரசு கண்டிப்பாக வந்து அமெரிக்க நாட்டுடனே ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு ஒரு முழுமையான தீர்வு காண வேண்டும் என்பது எங்களைப் போல ஏற்றுமதியாளருடைய ஒரு தாழ்மையான ஒரு கோரிக்கை.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே சுடுகாடு இல்லாததால் சடலங்களை சாலை ஓரத்தில் எரியூட்டும் அவல நிலை உள்ளது. வலங்கைமான் அருகே ரகுநாதபுரம் கிராமத்தில் சுடுகாடு இல்லாத காரணத்தால் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் பயன்படுத்தும் சாலை ஓரத்திலேயே சடலங்கள் எரியூட்டப்படுகின்றன. இதனால் கடும் துர்நாற்றம் வீசுவதுடன் சுவாச கோளாறு உள்ளிட்ட நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஸ்டாலின் ஆட்சியில் மக்கள் பாதுகாப்பாக வாழத்தான் வழியில்லை என்று பார்த்தால் இறந்தால் கூட முறையாக இறுதி சடங்கு செய்யக்கூட முடியாத அவலநிலை உள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக பலமுறை முறையிட்டும் ஸ்டாலின் அரசின் மாவட்ட நிர்வாகம் கண்டு கொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சுடுகாடு கூட இல்லாமல் சாலை ஓரத்தில் சடலங்களை எரிப்பதுதான் ஸ்டாலினின் திராவிட மாடலா என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதியில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தென் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக கூறியுள்ள வானிலை ஆய்வு மையம், வரும் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்து மூன்று முதல் முப்பத்து நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்து ஏழு முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.